ஆன்மீக நண்பர்களுக்கு பதஞ்சலி ரா கார்த்திகேயனின் பணிவான வணக்கங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்யும் தொழிலை பற்றி அதன் பொது பலனை இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யவும். கேட்டையின் நட்சத்திராதிபதி புதன் பகவான் என்பதால் வருங்காலத்தை பற்றி முன்கூட்டியே அறியும் திறன் இருக்கும். யாருடைய துணையும் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் பெறுவார்கள் இவர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சினிமாவில் நடிகர் நடிகைகளாகவும் கதை எழுதுபவர்களாகவும் பத்திரிகையில் நிருபர்களாகவும் மனோ தத்துவ நிபுணர்களாகவும் இருப்பார்கள். மேலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டிட கான்ட்ராக்டர்களாகவும் அழகு கலை நிபுணர்களாகவும் பிரதிபலிப்பார்கள். இவர்கள் புகைப்படம் எடுக்கும் துறை, கம்ப்யூட்டர் துறை, LIC, அரசு வங்கி, தனியார் நிதி நிறுவனம் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். கடலில் மூழ்கி முத்தெடுப்பதிலும் ஆர்வம் இருக்கும். பல இடங்களில் சிறந்த ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள். மேலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் சுய ஜாதகத்தில் கிரகங்களுக்கு ஏற்றவாறு தொழில்கள் மாறுபடும். நன்றி, வணக்கம்.